கை கட்டை விரலை நேராக நீட்டி வச்சுக்கோங்க. உங்களோட தலை இந்த பயிற்சி முழுவதுமாக அசையவே கூடாது. அசையிறது எல்லாமே உங்க கண்களும் கைகள் மாத்திரமே. இப்போ உங்களோட பார்வை முழுவதும் அந்த கட்டை விரலோட நுனியில இருக்கணும். உங்க கை தோள் பட்டைக்கு நேராக இருக்கணும். இப்போ ரைட் ஹேண்ட் நேரா வச்சுக்கோங்க, வலது கையை. இப்போ நம்ம வந்து மேலே பார்க்க போறோம். அப். எவ்வளோ தூரம் உங்களால கைகளை மேலே கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் மேலே கொண்டு போங்க. டவுன், கீழே எவ்வளோ முடியுமோ கீழே கொண்டு வரணும். உங்கள் ஐபால் மட்டும் மூவ் ஆகணும். கைகளை நேராக வச்சுக்கோங்க. இப்போது அதே மாதிரி கட்டை விரல் நுனியை மாத்திரம் பாருங்க. இப்போ வலது பக்கம் கைகளை கொண்டு போகணும். ரைட் ஸ்லோவாக கொண்டு போகும்போது உங்கள் கண்கள் மட்டும்தான் மூவ் ஆகணும். உங்கள் தலை எந்த வகையிலையும் மூவ் ஆகக்கூடாது. நேராக வாங்க, நேராக கொண்டு வாங்க, ஸ்ட்ரெயிட். இது 5 முறை பண்ணலாம். டயகனல் வியூவிங் சொல்லுவோம். கைகளை நேராக வச்சுக்கோங்க. நம்ம டயகனலாக நம்ம தலைக்கு மேலே ரைட் அப் அப்படின்னு போகணும் அண்ட் லெஃப்ட் டவுன், இடது பக்கம் கீழே. இது 5 முறை. ரொட்டேஷ்னல் வியூவிங். கைகளை நேராக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளாக் வைஸ் டைரக்ஷன் வலது புறமாக நம்ம சர்க்கிள் பண்ண போகிறோம். இடது, மேலே, வலது, கீழே. கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல உங்க பார்வை மட்டும்தான் மூவ் ஆகணும். ஐபால் மூமெண்ட்டை மட்டும் நோட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு 5 சர்க்கிள்ஸ் நீங்க பண்ணணும். இது பெரியவங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லதோ அதே போல இந்த கண்களுக்கான பயிற்சி சிறு பிள்ளைகளுக்கு ரொம்பவே நல்லது. அவங்களுக்கு ஞாபகத்திறன், கான்சென்ட்ரேஷன், மெமரி பவர் இது எல்லாமே இதை நம்ம கண்டினியூஸாக பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். ரிலாக்ஸ், டூ பாமிங். இந்த வதவதப்பு தன்மையை கண்களில் வைக்கலாம்.